ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து பெண்களுக்கு அதிகமாக கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, கர்ப்பப்பை புற்றுநோய், ஏகப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பையில் வந்து வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி இர்ரெகுலர் பீ பீரியடு, இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை அதிகமாக இருக்குது இப்போ. இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் ஏற்கனவே இருந்தது தான், ஆனால் கம்மியாக இருந்துச்சு, அவ அவ்வளோவா இல்லை. ஆனால் இப்போ காலகட்டத்தில் இப்போ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷ காலமாக வந்து பெண்களுக்கு அதிகமாக கர்ப்பப்பை நோய் தான் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்களோட ஆயுள் கூட கம்மியாயிருது. ஆப்ரேஷன் அது இதுன்னு பண்ணி அவங்களோட வயசு வயசானவங்க மாதிரி ஆகிட்றாங்க. ரொம்ப மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கிறதுனால அவங்களோட உடம்பு வேறு ஒரு பிரச்சனைக்கு ஆளாகுது. அதற்காக இந்த கருப்பு இந்த கருப்பு திராட்சையோட விதையை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் இதுலேருந்து வெளில வரலாம். நீங்கள் வந்து உண்மை தான், இது பொய் கிடையாது. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரத்த குழாயில் ஏற்படும் அடைப்பு, வீக்கம், ரத்த கொதிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு குணமாக்க திராட்சை விதைகளை பயன்படுத்துகிறாங்க. கருப்பு திராட்சையோட நீங்கள் கருப்பு திராட்சை வாங்கினீங்கன்னா கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு முறை கழுவிட்டு நீங்கள் அப்படியே திராட்சையோட சாப்பிடும்போது விதையோட கடித்து சாப்பிடுங்க. எப்பவுமே ஜூஸ் போட்டு குடிக்காதீங்க. இந்த கருப்பு திராட்சை வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் ரெண்டு மூணு முறை கழுவிடுங்க, அப்போ தான் அதில் இருக்கிற கிருமிகள்லாம் போகும். ஆனால் இந்த இது நீங்கள் திராட்சை சாப்பிடும்போது ஜூஸாக குடித்தாலும் மிக்சியில் போட்டு நீங்கள் ஜூஸ் குடிக்கும்போது நல்லாவே விதையோடையே நீங்கள் வந்து நல்லா அடித்து நீங்கள் வடிகட்டி குடிச்சிடலாம். அதில் அவ்வளோ சத்து இருக்குது. அந்த இந்த அதாவது கேன்சரே குணமாக்கக்கூடிய சக்தி இந்த திராட்சை விதையில் இருக்குது. உண்மையிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நானும் எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, அவங்க உடம்பு சரியில்லாத போயிடுச்சுன்னா இந்த மாதிரி திராட்சையை வாங்கி வாங்கி தான் நான் ஜூஸ் அடித்து கொடுப்பேன். ஒரு வாரம் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட வீட்டில் கொண்டு வந்து இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். அப்போல்லாம் நல்லா ஆயிடுவாங்க. இது உண்மை நடந்தது தான். ஆனால் இது வந்து சயின்ஸு சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சி சொன்னாலும் இதை நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்த்த பிறகு தான் உங்களுக்கு அந்த பயன் தெரியும். நானும் இதை பயன்படுத்தியிருக்கேன். இந்த பெண்களுக்கு வந்து அதிகமாக புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த விதைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அடுத்து வந்து இர்ரெகுலர் பீரியட், அதாவது ரத் குளிக்கிற அதாவது மென்சஸ் டைம் வந்து கரெக்டாக வர்றதுக்கு நிறைய பேர்த்துக்கு நீர் கட்டி இருக்கிறனால இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட் அதிகமாக இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த விதை வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ள மருந்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. கர்ப்பப்பை கோளாறு ஆண்களுக்கும் ஏற்படும் புரோட்ட புரோட்டஸ்ட் புற்றுநோய் போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க கருப்பு திராட்சை விதை உதவுகிறதுன்னு சொல்லி ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் திராட்சை வந்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பசங்களுக்கும் கொடுங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. ஜூஸ் அடித்து குடித்தாலும் அப்படியே வந்து விதையோடு நீங்கள் ஜூஸ் போட்டு வடிகட்டி குடிக்கலாம், தப்பே இல்லை, அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து ஜூஸ் அடித்து குடிக்கும்போது சர்க்கரை சேர்க்கக்கூடாது, சுகர் சேர்க்காத நீங்கள் ஜூஸ் குடித்தா அது பியூர் ஜூஸு, தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுதான் வந்து திராட்சையோட ஜூஸு. இந்த மாதிரி நீங்கள் வந்து குடிக்கும்போது நம்மளுக்கு இந்த கர்ப்பப்பை விட்டு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையுமே தவிர்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பெண்களுக்கான பதிவு இது, முக்கியமான பதிவு. நிறைய பெண்கள் வந்து விஷயங்களை நிறைய சொல்லாதே மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, என்னென்னு சொல்ல மாட்டாங்க வீட்டில். ஆனால் பார்த்தா கொஞ்ச நாள் பார்த்தா உடம்புலாம் ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் கூட கேன்சர்லாம் இருக்கிற கேன்சரோடலாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட நீங்கள் இதை பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பதிவில்.